Hello friend, back to Bhavani lifestyle. ஏன் அப்படி சாஞ்சி ஓஞ்சி உட்காந்து இவ்வளோ டயர்டாக இருக்குது உடம்புக்கு. டிமார்ட்டுக்கு போயிட்டு வந்து சமையல் பண்ணி இதை செஞ்சு அதை செஞ்சு பா உடம்பு கைகாலெல்லாம் வலிக்குது. நான் சாஞ்சி உட்காந்துட்டேன். Welcome you Bhavani lifestyle சொல்ல மறந்துட்டனோ. Welcome you. இப்போ ஒருத்தி அநியாயம், நான் லேசாக சோர்ந்துடக்கூடாது, லேசாக வருத்தப்பட்டுறக்கூடாது, உடனே வந்து படுத்துருவான். காலையில் என் கையிலையும் உடம்புல எங்கே இடம் கிடைக்க படுத்துருவான். நான் டிமார்ட் பில்லோட உங்கள்கிட்ட வந்துட்டேன். நான் கொண்டு போனது 1500 ரூபா. பில்லு பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? இவ்வளோ பில் ஆகிட்டு என்னென்ன ஜாமான் நான் விட்டுட்டு வந்துட்டேன். விட்டுட்டேன்னா மறந்துலாம் வரல. எனக்கு சில இடத்துல வந்து எனக்கெல்லாம் வந்து விலை பார்க்க தெரியாது. பார்க்க தெரியாதெல்லாம் கிடையாது. கண் வந்து சின்ன சின்ன இடத்துலாம் தெரியாது. ரவை வந்து அரை கிலோ 20 ரூபாய்க்கும் இருக்கும், 25 ரூபாய்க்கும், 30 ரூபாய்க்கும். நான் ரவை பார்த்தாலும் தூக்கிடுவேன். அப்படி தான் எந்த பொருள் என்ன ஏதுன்னு ஒரே பொருள் வந்து 5 டைம் விலையில வச்சுருக்கோம், எனக்கு தெரியாது. இன்றைக்கி அப்படி தான் தப்பு பண்ணிட்டேன். 122 ரூபாய் என்ன நினச்சி கடைசியில் 162 ரூபாய் எண்ணெய் எடுத்துட்டேன். அப்போ இதில் வந்து நமக்கு நான் கணக்கு பண்ணி கொண்டு போனது ஒன்று, நான் நினச்சி எழுதி கொண்டு போனது ஒன்று. இப்படி விலை கூடின பொருளை வந்து அதில் ஒரு பொருளில் 30-40 ரூபாய் எக்ஸ்ட்ரா ஆகிட்டுனா, ஒரு 4 பொருளில் போயிட்டுனா அதில் ஒரு 200 ரூபாய் ஆகிட்டா, அதனால் ரெண்டும் கீ வாங்கினேன், கீயை விட்டு வந்துட்டேன். நான் இது மாதிரி நிறைய அக்கிரமம் பண்ணுவேன். எனக்கு டிமார்ட் போனால் ஒன்றுமே புரியாது. கூட்டத்தை பார்த்தோன்னே டென்ஷன் ஆயிரும். இதை எடுக்கட்டா அதை எடுக்கட்டா, அதில் குட்டி குட்டி எடுத்தா எழுதி பார்த்தீங்களா. இப்போ கூட பாருங்கள், இதில் எழுதியிருக்கிறது வந்து எனக்கு இப்படி உத்து பார்த்தா தான் தெரியுது. குட்டி எழுத்தே தெரியறது அப்படின்னா கிட்டத்து பார்வை தெரியுதா, தூரத்து பார்வை தெரியுது. என்னோட ப்ராப்ளம் இதுதான். நான் 1500 ரூபாய்க்குள்ள எல்லாம் வாங்கிட்டு வரணும்னு நினச்சேன். ஆனால் நினச்ச மாதிரி 2-3 பொருள் விட்டு வந்துட்டேன். கன்ஃபியூஸ் ஆகிட்டேன், கண்ணு தெரில, வேலை கூடின பொருளாக தூக்கிட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பவானி லைஃப் ஸ்டைல் வீடியோ முதல் தடவை பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கண்டிப்பாக லைக்கை பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு கிறுக்கு தலைவலியும் உங்களுக்கு வந்து சார்ந்து சேர்ந்து உங்கள் வீட்டில் வரும். எண்ணெயில் மிஸ்டேக் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, அதுதான் இந்த எண்ணெய். அதே மாதிரி பருப்பு ஐட்டம்ல கிலோ கணக்கில் நம்மளே எடுத்து பேக் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா அது சோம்பேறி பட்டு டைம் ஆயிருமே அப்படின்னு சொல்லிச்சிட்டு இப்படி பேக்கெட் எடுத்தேன். இது ஒரு ஒரு பேக்கெட் பின்னாடி நமக்கு 7 ரூபாய் 8 ரூபாய் அப்படின்னு வந்து பேக்கிங்க்கு ஆயிட்டு. இப்போ தான் நான் டிமார்ட்டு தனியாக போகிறேன். மிந்தி பசங்க கூட இருப்பாங்க, மருமக கூட இருப்பாங்க. நான் வந்து பின்னாடி பேத்தி பார்க்குற வேலை, மருமக எல்லாம் செட்டாக வாங்கிடுவாங்க. அவங்க கொண்டு போன ரூபாயில் அவங்க நினச்ச பொருளை விட எக்ஸ்ட்ரா 2-3 பொருள் வாங்குவாங்க. வேலையை பார்த்து பார்த்து வாங்குவாங்க. நமக்கு தான் கண்ணும் தெரிய மாட்டேங்குது, படிப்பும் இல்லை, எதுவும் இல்லை, என்ன செய்யட்டும் சொல்லுங்கள். சரி விடுங்க, நடந்தது நடந்தாவே இருக்கட்டும்.
மசூர் பருப்பு அரை கிலோ, புளி உள்ள உளுந்து அரை கிலோ, சமையல் எண்ணெய் 1 லிட்டர், பொரிக்கடலை 1/4 கிலோ, அரிசி மாவு 1 கிலோ, ரவை அரை கிலோ. எங்கள் வீட்டு கீரை 1/4 கிலோ ரவை வந்து 11 ரூபா தான். அப்போ அரை கிலோ 22 ரூபா. இது 26 ரூபா கணக்கில் வாங்கிட்டு வந்திருக்கேன். நஷ்டம் தானே. சீனி 1 கிலோ, ஜவ்வரிசி அரை கிலோ. ஜவ்வரிசியில் சாபுதானா உப்புமா, சாபுதானா வடை ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம இட்லி தோசைக்கு வந்து கொஞ்சம் ஜவ்வரிசி யூஸ் பண்ணுவோம். அதுக்காக ஜவ்வரிசி அரை கிலோ. வேர்க்கடலை அது லூஸில் கிடச்சிது. பேக்கெட்டெல்லாம் ஒரு ஒரு கிலோ இருந்தது. அதனால் அதை மட்டும் அரை கிலோ தூக்கிட்டேன். இல்லை அதையும் வாங்கியிருப்பேன் லூஸ் தரமாக. இது என்னது? பல் தேப்புல பதாஞ்சலி. ஓகே, நீங்கள் எந்த பிராண்ட் யூஸ் பண்ணுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இப்போ பல வருஷமாக பதாஞ்சலிக்கு மாறிட்டோம். 100 கிராம் ஜீரகம். விஸ்கி பொண்ணு வேறு என்ன டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கா பாருங்க. மொபைலை கீழே தள்ளி கீழே தள்ளி விடுறா, வீடியோ எடுக்க விடாம. நானே வீடியோ எடுக்கிற ஒரு அரை குறை லூஸு, அவள் அது வேறு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம டிமார்ட்டில் வந்து 80 ரூபா அரிசி அப்பளம் கிலோன்னு போட்டிருந்தது. இதில் நான் வந்து 1 கிலோ வாங்கிட்டேன். இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சும்மா எடுத்து ஒரு வாயில் டேஸ்ட் பண்ணி பார்த்தா நல்லா ஓமம் ஜீரகம் நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருந்தது. வறுக்கும் போது தான் காட்டுறேன், சரிங்களா? இப்போ பேக்கிங் ஓப்பன் பண்ணால் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது. டயர்டாக இருக்குன்னா உடனே டப்பா டிப்புன்னு தேட போடணும். அதுதான். இதில் இவர் பெரிய அண்ணாவி. நான் வீட்டில் செய்கிற சோப்பு இவருக்கு யூஸ் பண்ண மாட்டேங்காரு. சொல்கிறாரு இப்படி எனக்கு அது வந்து ஸ்மெல் பிடிக்கலன்னு. அவருக்காக மேல் தேய்ச்சி குளிக்கும் சந்தூர் சோப். ஓகே, இப்படி தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், இப்படி தேய்க்கணும், தேய்ச்சிக்கிட்டே இருக்கணும். இவருக்கு இந்த சோப்பு மேலே அவ்வளோ பிரியம் போல். இந்த சோப்பு தான் வேணும்னு சொன்னார். வாங்கியாச்சு. 4 சோப்பு ஆஃபரில் போட்டிருந்தது. மறுபடியும் பையிலே போட்டுடலாம். இப்போ நான் ஜாமான் நிறைக்க மாட்டேன். நைட்டில் மணி 1:30, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் பையில் எல்லாம் போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த பையை தூக்கி அங்கே வச்சுட்டு இன்னொரு பையை பார்க்கலாம். நான் போகும்போது ஒரு பை தான் கொண்டு போனேன். நாங்கள் டிமார்ட்டில் போய் 18 ரூபாய்க்கு இந்த வெள்ளை கலர் பை இது ஒன்று வாங்கிட்டேன். இந்த ஒரு பை தான் கொண்டு போனேன். இது இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? வெந்தயம் 100 கிராம், சிறுபருப்பு அரை கிலோ. இது லூஸில் வாங்கியிருக்கலாம். லூஸில் வாங்கியிருந்தால் எனக்கு ஒரு 7 ரூபா 50 பைசா லாபமாயிருக்கும். இதே பேக்கெட் எடுத்தனால நஷ்டம். துவரம் பருப்பு அரை கிலோ, கடுகு 100 கிராம். தேடி போனது கல் உப்பு, கிடைச்சது டாட்டா உப்பு. வெறும் சோப்பு. என் வீட்டு மன்மத குச்சி சாப்பிட்ட உடனே கொஞ்சம் வாயில் கூட செவைப்பார். அதுக்காக இது ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன். ஆட்டா 10 கிலோ, 10 கிலோ ஆட்டா ஒன்லி 399. இதில் நான் 1 ரூபா லாபம் பார்த்துட்டேன். ஆமாம், கீழே கடைக்கு 40 ரூபா கிலோ. 10 கிலோ வாங்கினா எவ்வளோ ஆகுது? அரை கிலோ 1 கிலோவுக்கு 10 ரூபா. அப்போ நமக்கு அதுதானே நான் நஷ்டம். அதனால் இதை வாங்கியாச்சு 10 கிலோ. இது ஒரு மாதத்துக்கு தலைவருக்கு சப்பாத்திக்கு பஞ்சம் இல்லை. விடிஞ்சா இடிஞ்சா சப்பாத்தி சுட்டு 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 தலையில் போட்டுடணும், அவ்வளோதான். நான் நினைக்கிறேன் நேரம் ஆனதே ஆச்சு, ஜாமான்லாம் தட்டிடலான்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். தட்டிட்டு படுத்தா நல்லது. நாளைக்கு யார் தட்டி தருவா? நான் தான் தட்டுவேன்.
இப்போ உப்பு தட்டியாச்சு. கல் உப்பு வாங்க மறந்துட்டேன். மஞ்சள் பொடி வாங்கலை, மறக்கலை, பைசா கத்தம். அப்படின்னு சொல்லுவாங்க. நாலு எழுத்து படிச்சிருக்கணும், படிச்சிருக்கணும், அறிவு இருக்கணும். அறிவும் இல்லை, படிப்பும் இல்லை, என்ன செய்ய? இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வெளியே கீழே கடையில் வாங்கின கடுகுல பெருசாக இருக்குது. டிமார்ட்டில் வாங்கின கடுகு இவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது. இப்போ நமக்கு பெருஞ்சீரகம் இருக்குது, இவ்வளோ இருக்குது. அதை வந்து நம்ம இதை தட்டாமல் இப்படி வச்சிடலாம். வெந்தயமும் இவ்வளோ இருக்குது. இதையும் இப்படி வச்சு டப்பாவாக க்ளோஸ் பண்ணிடலாம். டப்பா க்ளோஸ். இது வந்து அஞ்சரை பெட்டி கிடையாது. 2-3 வருஷம் முன்ன சின்ன பையனுக்கு அவங்க ஆஃபீஸில் வந்து நிறையா ட்ரை ஃப்ரூட்ஸ் போட்டு கிஃப்ட் பாக்ஸ் தந்தாங்க. அதை நாங்கள் இப்படி அஞ்சரை பெட்டி ஆக்கிட்டோம். நம்ம காலி டப்பாலாம் பெருக்கிட்டு வந்தாச்சு. உட்காந்து ஒன்று ஒன்றா நிறச்சிடலாம். வேர்க்கடலை. சரி ஃப்ரெண்ட், ஜாமான் எல்லாமே நிறச்சாச்சு. ரொம்ப டயர்டாகிட்டேன். மணி 2 ஆக போகுது. இனி இதோட நம்ம படுத்து தூங்கலாம். நாளை பின்னர் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். என் கண்ணு பார்த்தீங்களா இவ்வளோ டயர்டாக இருக்குது. உடம்புக்கும் சரியில்லை, மனசுக்கும் சரியில்லை, எல்லாம் அப்படி தான் இருக்குது. அதுக்காக நீங்களாவது சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா என்ன செய்யணும்? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஆமாம், இல்லைன்னா நான் சண்டை போடுவேன். Tata, bye bye, love you. மறக்காமல் ஆல் பட்டனை டங்குன்னு அடிச்சிருங்க. ஆமாம், இல்லைன்னா உங்களும் வந்து அடிச்சிருவேன். Bye, see you, love you. ரொம்ப நாளாச்சு திருமண நாள் கொண்டாடி, பிறந்தநாள் கொண்டாடி. இன்று திருமண நாள் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து உறவுக்கும் என்னோட மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். Tata, bye bye, love you.